வீரன் அத்தியாயம் எழுபத்து ஆறு. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போது குமார் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடிமை முத்திரை. ஆதித்யா இளவரசன் சாமுண்டி தன்னை அந்த பெண்ணிடம் விற்றுவிட்டார் என்று கூறியதை கேட்டதும் ஆதித்யாவின் மனதில் அதிர்ச்சியும் குழப்பமும் ஒரு சேர வெடித்தது. என்ன, என்னை உன்னிடம் விற்றுவிட்டானா? அவன் அவ்வாறு என்னிடம் கூறவில்லையே. உன்னுடன் சில நாட்கள் தங்கி இந்த நகரைப் பற்றியும் இங்குள்ள சூழலைப் பற்றியும் அறிந்து கொள்ளச் சொன்னான் என்று ஆதித்யா உள்ளுக்குள் கொதித்தான். வெளிப்படையாக, என்ன விளையாடுகிறாயா? நான் யாருக்கும் அடிமை இல்லை. யார் உன்னிடம் அவ்வாறு கூறியது என்று ஆக்ரோஷமாக கத்தினான். அவன் முன்னே நின்ற பெண் கைகளை கட்டி அலட்சியமாக, பார்ரா, ஒவ்வொரு அடிமையும் இப்படித்தான். முதலில் ஆக்ரோஷமும் முட்டாள்தனமும் செய்கிறீர்கள். அதுக்கப்புறம் என் கட்டளைக்கு அடிபணிந்து போகிறீர்கள். இதுவே வழக்கமாகி போச்சு. நீ என் இனத்தை சேர்ந்தவன் என்பதற்காக நான் உனக்கு தயவு காட்ட மாட்டேன். ஏனென்றால் நீ ரொம்ப பேசிக் கொண்டிருக்கிறாய் என்றாள். நான் ஒன்றும் உன்னுடைய அடிமை இல்லை என்று ஆதித்யா கர்ஜிக்க, அவள் தன் தலைக்கு மேல் தன் கைகளை நீட்ட, அவள் அடுக்கி வைத்திருந்த புத்தக அலமாரிகளுக்குள்ளிருந்து ஒரு பழைய ஒப்பந்த சுருள் பறந்து அவள் கைக்கு வந்தது. அதை வாங்கி இவன் முகத்தில் தூக்கி எறிந்தாள். இதுதான் ஒப்பந்தம். இன்று காலைதான் உனது இளவரசன் இங்கு வந்து உன்னை ஒப்படைத்ததற்கான ஒப்பந்தம் இது. உன்னை எங்கு பிடித்தார் என்று தெரியவில்லை. ஆனால் பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு மனித பிறவியை நான் இங்கு பார்க்கிறேன் என்றாள். ஆதித்யா அதை வாங்கி பிரித்துப் பார்த்தான். அதில் ஆதித்யாவை மட்டும் இவளிடம் விற்றதாக இருந்தது. அவனது நண்பர்களான ஓனான் உயிரினங்கள் சோபன் மற்றும் ரூபனை பற்றி அதில் எந்த தகவலும் இல்லை. அதிர்ச்சியுடன் அதை உற்று பார்த்தவனின் கண்களுக்கு முன்னே அந்த ஒப்பந்த காகிதத்திலிருந்து ஒரு சக்கரம் போன்ற மெல்லிய தங்கச் சக்தி சுழன்று எழுந்தது. அந்த காகிதத்திலிருந்து இவ்வாறு ஒரு ஒளி வெளிப்படும் என்பதை ஆதித்யா சற்றும் எதிர்பார்க்கவில்லை. திடீரென கதவுக்கு பின்புறத்திலிருந்து குளிர்ந்த காற்று வீச, அவன் திரும்புவதற்குள் அந்த மெல்லிய தங்கச் சக்கரம் ஆதித்யாவின் கழுத்தை சுற்றி சுழன்று மறைந்தது. அதே நேரம் ஆதித்யாவின் பின்னால் ஒரு குளிர்ச்சியான சக்தி வெளிப்பட்டது. அது டிராகன் பீஸ்ட். அது ஆதித்யாவின் அருகில் வந்து, அடச்சா, உன்னை நம்பி வைத்து ஏமாற்றிவிட்டான் என்றது. என்ன என்ன சொல்கிறாய் என்று ஆதித்யா கேட்க, இது ஒரு அடிமை முத்திரை. உன்னை சூழ்ச்சியாக இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இவளிடம் விட்டுவிட்டான் என்றது டிராகன் பீஸ்ட். இதை கேட்ட ஆதித்யா, என்ன, இவளிடமா? என்ன சொல்கிறாய் என்று மனதுக்குள் டிராகன் பீஸ்டை பார்த்து கேட்டான். ஆமாம், அந்த ஒப்பந்தத்தில் போடப்பட்டிருக்கும் நாட்கள் வரை உன்னால் இவளிடமிருந்து தப்பிக்க முடியாது. இவள் உனக்கு கொடுத்திருக்கும் கட்டளைகள் மற்றும் விதிகளுக்கு உட்பட்டுத்தான் உன்னால் இருக்க முடியும் என்றது டிராகன் பீஸ்ட்.
ஆதித்யாவுக்கு பெருத்த சந்தேகம் எழுந்தது. அடச்ச, சாமுண்டி செய்தது நம்மளுக்கு துரோகமாச்சே, இப்ப என்ன பண்றது? எதுக்காக அவன் இதில் என்ன மாட்டிவிட்டான்? அவன் திரும்பி பார்க்கும்போது அவன் அருகிலிருந்த சோபன் மற்றும் ரூபன் இருவரும் காணாவில்லை. என்ன நடக்குது இங்க? நிஜமாவே சூழ்ச்சியில் வந்து மாட்டிக்கொண்டானா? இல்லை வேற ஏதாவது திட்டம் போடுகிறானா என்று அவன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டே தலை குனிந்து யோசித்தான். எதிரே நின்ற பெண் தன் கை விரல்களை சொடுக்கி அவனை அழைத்தாள். ஆதித்யா தன் தலை நிமிர்ந்து, இங்கு பாருங்கள், எனக்கு நிஜமாகவே இங்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. சில நாட்கள் உங்களிடம் தங்கி இந்த நகரை தெரிந்து கொள்ளத்தான் இளவரசர் என்னை அனுப்பினார். ஆனால் அவர் விற்றதாக என்னிடம் கூறவில்லை. நான் ஒன்றும் அவருடைய அடிமையும் இல்லை. இப்போதே என் மீது இருக்கும் அடிமை முத்திரையை விடுவிக்கவும். நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருகிறேன். என்னால் உங்களுக்கு அடிமையாக இருக்க முடியாது என்றான். அதைக் கேட்டு அந்த பெண், என்ன, உன் மேல இருக்கிற அடிமை முத்திரையை விடுவிக்கணுமா? என்ன விளையாடுகிறாயா? சரி, உன்னை விடுவிக்க வேண்டுமானால் நீ எந்த மாதிரி பொக்கிஷத்தை தருவாய் சொல் என்று கூறிக்கொண்டு நடந்தாள். அவள் பின்னே சென்ற ஆதித்யா, நீ என்ன எதிர்பார்க்கிறாயோ அதை நான் கொடுக்கிறேன் என்று கூறியவள் அவளுக்கு பின்புறத்தில் இருந்த ஒரு கல்வெட்டு வரைபடத்தை காட்டினாள். இந்த கல்வெட்டை சீரமைப்பது உன்னால் முடியுமா? இதை நீ செய்தால் நான் உன்னை இதிலிருந்து விடுவிக்கிறேன் என்றாள். அந்த வரைபடத்தில் வரையப்பட்டிருந்த கல்வெட்டில் உள்ள முத்திரைகள் பலவும் உடைந்தும் எழுத்துகள் அழிந்திருப்பதால் என்ன சொற்கள் என்ன முத்திரை என்று தெரியாமல் மாறியிருந்தது. அதை அதிர்ச்சியாக பார்த்த ஆதித்யா, என்ன விளையாடுகிறீர்களா? இது பழங்காலத்தை சேர்ந்த கல்வெட்டு முத்திரை. இதை என்னால் எப்படி சரி செய்ய முடியும்? அதுவும் இது வெறும் வரைபடம், நிஜமானது கூட இல்லை என்றான். அவனிடமேது கூறவில்லை. நான் கேட்பதை உன்னால் கொடுக்க முடிந்தால் நான் உன் மீது போட்டிருக்கும் அடிமை முத்திரையை எடுத்துவிட்டு உன்னை விடுவிக்கிறேன். இல்லையெனில் ஏழு நாட்கள் என்னுடன் நீ பயணம் செய்ய வேண்டும், எனக்கு பாதுகாப்பாக.
என்ன, உங்களுடன் பயணிக்க வேண்டுமா? எங்கு? என்றான் ஆதித்யா. உடனே அந்த பெண், அதிகம் கேள்வி கேட்காதே, போய் அந்த அடிமைகளுடன் சேர்ந்து ஆக வேண்டிய வேலையை பார் என்று கூறி கைகளை தட்டினாள். அப்போது சிறிய குள்ளமான உருவம் கொண்ட சில விசித்திரமான அரக்க உயிரினங்கள் நடந்து உள்ளே வந்தன. அதை பார்த்து ஆதித்யா அதிர்ச்சியாக, இது இதெல்லாம் என்ன என்றான். எல்லாம் உன்னை போல் வெளியிலிருந்து அழைத்து வரப்பட்ட அடிமைகள்தான், போய் அவர்கள் கூறுவதை செய் என்று கூறிவிட்டு அவள் உள்ளே சென்றாள். வெளியே நின்ற குள்ள அரக்கர்களை பார்த்து, இவங்க எல்லாம் குள்ள மனிதர்களா? இவங்க எப்படி அரக்க உருவத்துல இருக்காங்க? இது சாத்தியமே இல்லையே என்று குழம்பினான். உடனே ஆதித்யா தன் மோதிரத்தை காட்ட, விண்வெளி விரிசல் சக்தியின் மூலம் டிராகன் பீஸ்ட் ஆதித்யாவின் ஆன்மீக ஆத்ம கடலுக்குள் சென்றது. ஆதித்யா தனது ஆன்மீக ஆத்ம கடலில் டிராகன் பீஸ்டை பார்த்து, என்ன நடக்குது இங்கே? நீ ஏதேனும் கண்டுபிடித்தாயா? இந்த நகரத்துக்கு நான் வரும் வரைக்கும் இந்த மாதிரி மாற்றங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு என்னை அடிமையாக்கிட்டாங்க. எளிதா எப்படி முடிஞ்சது? அந்த சக்தியை என்னால ஒன்னும் பண்ண முடியல, என்ன செய்யறது என்றான். அதற்கு டிராகன் பீஸ்ட் ஒரு விரக்தியான பார்வையுடன், அது மிகவும் சாதாரண சக்தி. ஆனாலும் உங்களை அவளுக்கு எதிராகவும் அல்லது அவளை விட்டு வெளியேறவும் முடியாத அளவிற்கு அது உங்களை அவளுடன் இணைக்கும். உங்கள் சக்தி மற்றும் உங்களது நோக்கம் எதுவுமே உங்களை விட்டுச் செல்லாது. ஆனால் அவளுக்கு ஏற்றது போல்தான் உங்களால் செயல்பட முடியும் என்றது டிராகன் பீஸ்ட். அதை கேட்ட ஆதித்யா, இதிலிருந்து எப்படி தப்பிப்பது? ஏதேனும் வழி இருக்கா என்றான். வழி என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அங்கு ஒரு மெல்லிய பாடலின் சத்தம் கேட்டது. அதைக் கேட்டு ஆதித்யா சுற்றுமுற்றும் பார்த்தான். அப்போது அவன் கண்டதைக் கண்டு அதிர்ந்தான். ஏனெனில் அவன் ஆன்மீக ஆத்மக்கடலில் கல்லாக இருந்த மர்மமான மூங்கில் புனித மலர் உயிருடன் இருந்தது. அந்த மலரின் அருகில் படுத்திருந்த அந்த குழந்தை இப்போது அங்கு இல்லை. அதைக் கண்டவுடன் தான் அவன் அதிர்ந்தான். என்னாச்சு என்று அவன் சுற்றும் பார்க்க யாழியும் அங்கு இல்லை. அவன் மீண்டும் தனது ஆன்மீக ஆத்மக்கடலை ஒருநிலைப்படுத்தி தன் உலகில் அது எங்கு இருக்கிறது என்று பார்க்கும்போது அவன் மீண்டும் அதிர்ந்து போனான். யாழியும் அந்த பெண்ணும் ஓடி ஓடி விளையாடிக் கொண்டிருந்தனர். ஆனால் அந்தச் சிறுமி இப்போது பதினோரு வயது சிறுமியாக இல்லை. அவள் கிட்டத்தட்ட பத்தொன்பது வயதை நெருங்கிய பெண்ணாக இருந்தாள். அதைக் கண்டவன், யார் இந்த பொண்ணு? இவ அந்த சிறுமிதானா? இல்ல வேறு யாராவது என்று ஆச்சரியமாக அவளை பார்க்க ஆதித்யாவின் குரல் யாழிக்கு கேட்டது. உடனே டிராகன் யாழி அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு ஆதித்யாவின் அருகில் வந்தது. அந்த பெண் ஆதித்யாவை பார்த்து, நீ யாரு? இத்தனை நாள் இங்கு யாருமே வரலையே. நான் தனியா சந்தோஷமாதானே இருந்தேன். நீ யாரு? உடனே இங்கிருந்து போ என்றாள். அதை கேட்ட ஆதித்யா, நீ யாரு என்று அவன் கேட்பதற்குள் நிஜ உலகத்தில் சத்தம் கேட்டது. உடனே ஆதித்யா, இரு வரேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து மறைந்தான். அதை பார்த்த அந்த பெண் அதிர்ச்சியாகி, என்ன, இங்கிருந்து மறைந்து விட்டான்? நிஜமாகவே பண்ணானா? இது சொர்க்கம்தானா என்று கூறினாள். அப்போது அங்கு சிறிய உருவத்தில் இருந்த டிராகன் பீஸ்ட், சரி, உனக்கு எப்படி உயிர் வந்தது என்று கேட்டது. அதைக் கேட்ட அந்த பெண் திரும்பி டிராகன் பீஸ்டை பார்த்து, சுட்டி குழந்தை என்று கூறிக்கொண்டே டிராகன் பீஸ்டிடம் வந்தது. அது இருக்கட்டும், நீ இறந்த நிலையில்தானே இங்கு வந்தாய், எப்படி உன்னால் உயிருடன் இருக்க முடிகிறது என்று அவள் அதிடம் வினவ, அப்போது மர்மமான மூங்கில் புனித மலரும் பேசத் தொடங்கியது. நீங்கள் எப்போது மனிதர்கள் இருக்கும் இடத்தை விட்டு இந்த அற்புத சக்திகள் படைத்த பனிப்பிரதேசத்திற்குள் வந்தீர்களோ அப்போது நாங்கள் உயிர் பெற்றோம் என்றது. என்ன? பனிப்பிரதேசத்தில் இருக்கும் சக்தியால் ஆன்மீக ஆத்ம கடலில் இருக்கும் ஒரு உயிரற்ற உடலுக்கு சக்தி கொடுக்க முடியுமா?
இதை என்னால் நம்ப முடியவில்லை. இதற்கு முன்னால் இவ்வாறு கேள்விப்பட்டதே இல்லை என்று அதிர்ச்சியும் ஆச்சரியமாக அவர்களை பார்த்து கேட்டது டிராகன் பீஸ்ட். ஆனால் இப்போது அது உண்மை. என்னாலும் என்னால் மற்றவர்களுக்கு உயிர் சக்தியை கொடுக்க முடியும். நான் உயிர் பெற்ற அடுத்த நொடியே நான் இந்த குழந்தைக்கு உயிர் சக்தியை கொடுத்தேன். இந்த குழந்தையும் உயிர் சக்தியை பெற்று தனது இயல்பான வளர்ச்சிக்கு ஏற்றது போல் வளர்ந்தது.
இயல்பான வளர்ச்சியா அப்படின்னா என்று டிராகன் பீஸ்ட் கேட்க, நான் இந்த குழந்தைக்கு உயிர் சக்தியை கொடுக்கும்போதுதான் இந்த குழந்தையின் உடல் வளர்ச்சி சரியான விகிதத்தில் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். எனக்கு தெரிந்து இந்த குழந்தை மனிதர்களால் பிறந்த குழந்தை இல்லை என்று ஒரு மாபெரும் அதிர்ச்சியான விஷயத்தை கூறியது. என்ன சொல்ல வர என்று டிராகன் பீஸ்ட் கேட்க, நான் இந்த குழந்தையின் உயிர் சக்தி ஓட்டத்தை அதிகரிக்க அதிகரிக்க அது என்னிடமிருந்து உறிஞ்சிக் கொண்டுதான் இருந்தது. ஓர் சாதாரண மனித பிறவிக்கு தேவையான உயிர் சக்தியை அடையவில்லை. அதைத் தாண்டி அது மேலும் மேலும் என்னிடமிருந்து ஒரு இதழில் இருக்கும் முழு சக்தியையும் உறிஞ்சியது. உன் ஒரு இதழில் இருக்கும் உயிர் சக்தி அதைத்தானே உறிஞ்சது, அதற்கு என்ன என்று டிராகன் வேஸ்ட் அதனிடம் வினவியது. உண்மையைச் சொல்லப்போனால் என்னிடமிருக்கும் உயிர் சக்தி ஊற்றும் ஒரு இதழ் ஒரு நாட்டையே உருவாக்கும் அளவிற்கு மக்களின் உயிரை திரும்பிக் கொடுக்கும் வலிமை பெற்றது. அதை இந்த குழந்தைக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இருப்பினும் அந்த குழந்தையின் உயிர் சக்தி தாகம் அடங்கவில்லை என்று கூறியது. அதை கேட்ட டிராகன் பீஸ்ட் புருவங்களை உயர்த்தி விசித்திரமா இருக்கு என்று எண்ணியது. நீ சொல்றத பார்த்தா இந்த குழந்தை எட்டாத அளவிற்கு உயிர் சக்தி உறிஞ்சும் சக்தி படைத்ததா, இல்லை உயிர் சக்திகளை உறிஞ்சும் மர்மமான தீய சக்தியா என்று அதிர்ச்சியாக மனதில் எண்ணிக்கொண்டே எதிரே நின்ற பெண்ணை பார்த்தது. ஆனால் அவளோ யாழியிடம் விளையாண்டு கொண்டுதான் நின்றாள் அங்கு. அதே நேரம் வெளியில் வந்த ஆதித்யா சுயநினைவுக்கு வந்தவன் கீழே நின்ற குள்ள அரக்கர்களை பார்த்து சரி சரி வாங்க என்று கூறி அவர்களுடன் சென்றான். இதோ பார், இந்த பல்லாக்குல இதெல்லாம் எடுத்து வை. இந்த பொருட்களெல்லாம் நம்ம எஜமானருடன் எடுத்துட்டு போகணும். இதெல்லாம் பாதுகாப்புக்காக. நம்முடன் வீரர்கள் குழு வருவாங்க. இருந்தாலும் நம்மளுடைய எஜமானரை காக்க நம்ம உயிரை கொடுத்து காப்பாத்தணும் இல்ல என்று ஒரு முதிர்ந்த குரலில் ஒரு மூத்த குள்ள அரக்கன் கூறினான். அனைவரும் அதற்கு தலையை அசைக்க ஆதித்யாவும் வேறு வழியில்லாமல் சரி சரி என்று கூறி சிறிய பல்லாக்கில் அனைத்தையும் ஏற்றினான். மறுநாள் காலையில் ஆதித்யா வேறு வழியில்லாமல் அவர்கள் இருக்கும் அடிமைகள் வாழும் சிறையிலேயே இருந்தான். அவன் இரவு முழுவதும் பல விஷயங்களை யோசித்தான். எதனால் நாம் இப்படிப்பட்ட சூழ்ச்சியில் மாட்டினோம்? இதை சூழ்ச்சியா வேறு ஏதேனுமா? நம்மிடம் சாமுண்டி நல்ல விதத்தில்தானே பேசினான். அவன் யாருக்காவது பயப்படுகிறானா? இல்லை என்னைப் பற்றி ஏதேனும் அறிந்திருக்கிறானா? எதற்காக இந்த சூழ்ச்சியை செய்தான்? ஏழு நாள் ஒப்பந்தம் முடிந்தவுடன் அவனிடம் இதைப் பற்றி தெளிவாக கேட்க வேண்டும். எதாக இருந்தாலும் என்னிடம் கோரியிருக்கலாமே என்று அவன் இரவு முழுவதும் பல சிந்தனைகளை சிந்தித்தான். காலை விடிந்தது.
அப்போது அந்த பெண் பல்லாக்கின் அருகில் வந்து அங்கிருந்த ஐந்து பல்லாக்கு வாகனத்தையும் பார்த்தாள். அனைத்துமே குள்ள மனிதர்களால் தூக்கப்பட்டு தயாராக இருந்தது. அவள் அமர்ந்து செல்ல ஒரு பல்லாக்கு தயாராக இருந்தது. அதில் ஏறி அமர்ந்த அவள் வெளியில் நின்று ஆதித்யாவை பார்த்து, பரவாயில்லை, வந்தபோது செய்த முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருந்தாய், இப்போது பரவாயில்லை, சரி நடக்கலாம் என்று கூறினாள். அந்த குள்ள அரக்கர்கள் அவளை தூக்கி நடக்க ஆரம்பித்தனர். அவர்கள் அந்த நகரில் வேறொரு பகுதியை நோக்கி சென்றனர். ஆதித்யாவால் அந்த இடத்தை விட்டு விலகி செல்ல முடியவில்லை. கிட்டத்தட்ட சில அடி தூரம் சென்றாலே ஆதித்யாவின் கழுத்தில் இருக்கும் சக்தி அவனுக்கு ஒரு சிறு அரிப்பை ஏற்படுத்தியது. அதனால் அவன் அவள் இருக்கும் இடத்தின் சுற்றளவிலேயே அவனால் இருக்க முடிந்தது. மேலும் அவளது ஒப்புதல் இல்லாமல் அவனால் விலகி செல்ல முடியாமல் இருந்தது. அதைக் கண்டு ஆதித்யா மிகவும் எரிச்சல் அடைந்தான். அதே நேரம் ஆதித்யாவின் ஆத்ம கடலில் இருந்த டிராகன் பீஸ்டியும் உள்ளிருக்கும் அந்த பெண்ணை பற்றி அறிந்ததும் அதிர்ச்சி பயமும் அடைந்தது.